பிரகடனம் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் நல்ல விஷயம் ஆனால் இது பாதிக்கிணறு தாண்டப்பட்டிருக்கின்றது தோட்ட உரிமையாளர்கள் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் சுமந்தமாக வழக்கு தொடரப்போவதாக அது உடன்பட முடியாது என்று சொல்கிறார்கள் ஆகவே அவர்களை எதிர்த்து போராட வேண்டும் அந்த போராட்டத்துக்கு அனைவரையும் மனத்திரட்டி கூட செல்ல வேண்டும் விடுக்கிடக்கூடாது ஒருவேளை அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் ஜனாபதியாக இருக்கலாம் அமைச்சர்களாக இருக்கலாம் அவர்கள் போட்டு உரிமையாளர்களிடம் சென்று நாங்கள் அங்கே அறிவிக்கிற மாதிரி அறிவிக்கிறோம் நீங்கள் விளக்கு போடுற மாதிரி போடுங்கள் என்று சொல்லியிருக்கலாம் இத்தகைய தந்திரமான நரித்தனமான அரசியல்வாதிகள் என்றால் தெரியும் அதை நான் எனக்கு தொழிலாளர் காங்கிரஸ் சொல்லி வைக்க விரும்புகிறேன் ஆகவே பொறுமையாக இருங்கள் சாதித்துவிட்டதாக கொக்கரிக்க வேண்டாம் அப்பளை ஒரு முட்டை போட்ட ஏதோ குக்கரிக்கும் பல முட்டைகள் போட்டது ஏதோ அமைதியாக இருக்கும் என்பதை போல் நிதானமாகந்து கொள்ளுங்கள் இங்கே எதுவும் கிடையாது நீண்டகாலமாக தரப்பட வேண்டிய தரவால் தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நியாயம் தரப்படுவதாக சொல்லப்படுகிறது நீங்கள் தானே அங்கே வேதனை சபையில் இருக்கிறீர்கள் நீங்கள் தானே கூட்டம் வந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டீர்கள் செய்து முடியுங்கள் தரப்பு தருகிறோம் எங்களை பொறுத்தவரையிலே வரையிலே சம்பளம் என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு இடைக்கால தீர்வுதான் நீண்ட கால தீர்வாக நாங்கள் தோட தொழிலாளர்களை சிறுதொடர் உரிமையாளர்களாக காலை உடமையாளர்களாக வாழ்வாதார செயல்பாட்டிலே காணி உரிமையை அடிப்படை கொண்டவர்களாக மாற்ற வேண்டும் என்பதால் எங்களுக்கு கொள்கையாக இருக்கிறது அதைத்தான் கூட எங்களது கூட்டணி தலைவர் சதி பிரேமதாசை தலவாக்காலில் சென்று அறிவித்திருக்கின்றார் நம் பலமுறை அறிவித்திருக்கின்றார் நம் அறிவிப்பார் அசைவோம் நாங்கள் எங்களது அரசாங்கம் உருவாகனுடன் இருபத்தி நாலு மணித்தேரத்துக்குள்ளே அல்லது நாற்பத்தெட்டு மணி தளத்துக்குள்ளே வைத்துக் அதுக்குள்ளே உடனடியாக ஒரு ஜனாபதி செயலாளி உருவாக்கப்படும் தோட்ட தொழில் துறை சம்பந்தமாக தொழிலாளர்கள் நலன் சம்பந்தமாக உருவாக்கப்படும் அதில் உடனடியாக அதிலே மூலமாக இந்த தோட தொழிலாளர்களை உடமையாளர்களாக சிறுத்தோட்ட உரிமையாளர்களை மாற்றக்கூடிய நிலைப்பாடு எடுக்கப்படும் அது உத்தரவாதமாக இருக்கிறது அதேபோல் இந்த நடந்த சம்பவம் நல்ல விஷயம் பாராட்டுகிறோம் சண்டை போட தேவையில்லை சச்சிரப்பட தேவையில்லை அது அதே வழியில் நீங்களும் கூட பாட்ஷோர் பொங்கி பட்டாசு வெடிக்க வேண்டிய தேவையில்லை நீண்ட காலமாக தரப்பட வேண்டிய தரப்படாமல் இருந்த நியாயம் இப்பொழுது தரப்படுவதாக சொல்லப்படுகிறது பொறுமையாக அமைதியாக கையாளுங்கள் நான் சொன்னது போல நரிகடை வந்து விடாதீர்கள் அவ்வளவுதான் சொல்ல வேண்டும் இல்லை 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 நாங்கள் தமிழ் போக்குவரத்து முறையிலே தெளிவார முறையிலே நாங்கள் திட்டமிட்டு செயல்படுகிறோம் எங்கள் ஒரு கூட்டம் அங்கே மலையத்தில் நடைபெற்றது கொழும்பில் நடைபெற்ற நாங்கள் இருக்கக்கூடிய தேசிய கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டணி மேடையிலே எங்களது சார்பாக டிபிஏ சார்பாக எங்களது பிரேத்தனர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தம்பி வேலுக்குமார் அவர்களும் கலந்து கொண்டார்கள் ராதாகிருஷ்ணன் உரையாடினார் அங்கே நான் வடக்கு தெற்கும் பாலமாக ஈழத்தமிழர்களுக்கும் மலைத்தமிழருக்கும் பாலமாக கீழச்சிக்கு சென்று அங்கே சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டேன் நண்பர் ஸ்ரீதரன் அவரது அழைப்பின் பேரில் சென்று கலந்து கொண்டேன் அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர் மலைத்தமிழர்களின் ஒற்றுமை பாலம் மீண்டும் ஒரு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது அது மட்டுமல்ல எதிர்காலத்தில் வரக்கூடிய ஜனாதிபதி திட்டம் தொடர்பாகவும் நாங்கள் அங்கே உரையாடி இருக்கின்றோம் பேசியிருக்கின்றோம் உண்மையிலேயே அந்த பொது வேட்பாளர் தொடர்பாக பேசியிருக்கின்றோம் பொது வேட்பாளர் தொடர்பாக நான் பேசுவதுக்கு முன்னால் உரையாற்றிய திரு விக்னேசன் அவர்கள் தெளிவாக அவர் கருத்தை கூறியிருந்தார் நான் அதுக்கு பிறகு பேசிய பொழுது இடது கருத்தை கூறியிருந்தேன் பொது வேட்பாளரை தமிழ் பொது வேட்பாளர் வைப்பதற்கு தமிழ் கட்சிகள் உரிமை உரிமை இருக்கிறது உரிமை இருக்கிறது அதை ஏற்றுக்கொள்கிறேன் இல்லை என்று சொல்லி நான் அதன் முரண்பட விரும்பவில்லை உரிமை இருக்கிறது ஆனால் அதை தீர்க்கமாக யோசித்து முடிவு செய்யுங்கள் சொல்லி சொன்னேன் அவ்வளவு தான் அது மட்டுமல்ல மறுபுறத்திலே அந்த அப்படி புது தமிழ் வேட்பாளரை அறிவித்துவிட்டு ரெண்டாவது விருப்பு வாக்கை கடைசி நேரத்திலே தென்னிலங்கின் ஒரு வேட்பாளருக்கு வழங்குவது வழங்குவதற்காக அவருடைய உடன்பாடு செய்வது உடன்பாட்டை கூட ஒரு வெளிநாட்டு தூதர் ஒருவரின் முன்னிலையில் சென்று கையெழுத்திடுவதெல்லாம் சிறுபிள்ளை திருமணம் கதை என்று சொன்னேன் அது பிள்ளை அசையக்கூடாது அவர் செய்ய முடியாது எந்த ஒரு பெரும்பான்மையினத்து வேட்பாளரும் சஞ்சித்தா இருக்கலாம் ரணிலாக இருக்கலாம் அன்றையாக இருக்கலாம் வேறு எவராக இருக்கலாம் இவருமே வந்து அப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே வந்து கையெழுத்துப்பட்டு தரமாட்டார்கள் அது அங்கே அது மூலமாக ஆயிரம் ரூபாக்கு வருமா என்றால் இன்னைக்கு பத்தாயிரம் விடும் குறைந்துவிடும் மாட்டார்கள் ஆகவே நீங்கள் பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளரை போட்டி இட வைத்து அது மூலமாக தமிழ் மக்கள் தேசிய அபிலாஷை மீண்டும் ஒரு உலகத்துக்கு உறக்க அறிவியுங்கள் அது உரிமை இருக்கிறது அதே வேளையில் அப்படி அறிவிக்கும் பொழுது அந்த வேட்பாளருக்குரிய திண்டா விருப்பு வாக்கை எங்களை வேட்பாளருக்கு தாருங்கள் நான் வந்து கேட்பேன் ஜாயம் இருக்கிறது ஒருவேளை பொது வேட்பாளர்கள் வாக்களிக்காதவர்களும் இரண்டாவது எங்கள் ரெண்டாவது விருப்பில் முதலாவது வாக்கை எங்கள் தாரங்களில் கேட்போம் அது அதுக்கு உரிமை இருக்கிறது அது சொன்ன சொன்னேன் மேடையில் சொன்னேன் நான் அது மட்டுமல்ல இன்றைய சத்திர்ப்பத்திலே பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுலாக்குயர் என்று சை பிரேமிதாஸ் தான் பகிரமாவா வாக்குறுதி அளித்திருக்கின்றார் அதை அவரது ஜனாதி விஞ்ஞானத்திலே அறிவிப்பார் என்றும் கூறியிருக்கின்றார் அறிவிப்பார் அறிவிக்க செய்வோம் ஆகவே அதே போல ஏனைய அமைப்பாளர்களிடம் தமிழ் கட்சிகள் கோர வேண்டும் ஆகவே அதையெல்லாம் பார்த்து தமிழ் மக்கள் முடிவு செய்வார்கள் முதலாவது விருப்பு அவர்கள் பொது வேட்பாளர்கள் வழங்கினால் ரெண்டாவது விற்பகை எங்களுக்கு தர வேண்டும் அல்லது பொது வேட்பாளருக்கு வழங்காதவர்கள் நடைமுறை சாத்தியமான ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு கண்டுபிடித்து நாங்கள் முன்னிலைப்படும் தலைவருக்கு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் அவ்வளவு தானும் இது மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் முன்னெடுப்பதற்கு தான் நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன் அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு தான் நான் நேற்று கிழக்கு சென்றது எல்லாம் நலமாக முடிஞ்சது அவ்வளவுதான் தான்